Hi guys, welcome back. So இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ குயிக் ஓ ஷார்ட்னு ஸ்வீட் ஐடி பண்ணிடலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட இருக்கிற அலைட் மோஷன் ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ரீசெட்டை நீங்கள் இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ண இதில் இப்படி ஷோ ஆகும். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா இதில் யூஸ் பண்ணிக்கிற ஃபாண்ட் வந்து பண்ண மெட்டில் கொடுத்துருக்கேன், அது வந்து பண்ணிக்கிட்டோம் பண்ணிக்கோங்க. ஸோ அது எப்படி உங்கள் அலைட் மோஷனில் ஃபஸ்ட்டு நம்ம இம்போர்ட் பண்ண நம்ம பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு கீழே இருக்கிற அந்த மூணு டெஸ்ட்டில் ஏதோ ஒரு டெஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே டெஸ்ட் இருக்கா அதையும் கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஃபாண்ட் இருப்பாருங்க, அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே வேவல் ஃபாண்ட்ஸ் இருக்கா அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் த்ரீ பட்டன் இருக்கா அதை கிளிக் பண்ண கீழே வந்து பண்ணி ஃபாண்ட் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மறுபடியும் லெஃப்ட் சைடில் த்ரீ பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ண சைடில் வந்து பண்ண டவுன்லோட் மொபைல் ஷோ ஆகும். சைடில் தான் நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ண ஃபாண்ட் இருக்கும், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபாண்ட் எந்த ஃபைல் கிட்ட இருக்கோ ஸோ அந்த ஃபைல் கிட்ட நான் வந்து பண்ணாக்க போய்க்கிறேன். ஒரே ஃபாண்டை தான் ஜஸ்ட் அதுவும் பண்ணி கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக் உங்கள் அலைட் மோஷனில் வந்து பண்ணாக்க அது இன்புட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணினாக்க இந்த இம்போர்ட் இதை மட்டும் நீங்கள் டிக் பண்ணி விட்டு உங்கள் அலைட் மோஷன் ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம க்ளோஸ் பண்ண ஆப்பை வந்து பண்ண மாட்டே நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். நம்ம இம்போர்ட் பண்ணுங்க பாருங்கள். ஸோ அந்த ப்ராஜெக்ட்டை வந்து பண்ண மாட்டே நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஸோ இந்த ஃபாண்ட் வந்து பண்ண ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்படி உங்களுக்கு சேஞ்ச் ஆகலைனாக்கா அது எப்படி ஃபிக்ஸ் ஆகி நான் வந்து பண்ணாக்க சொல்கிறேன். ஸோ அதுக்கு அந்த டெஸ்ட்டை இங்கே கிளிக் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா அதை கிளிக் போயிட்டு ஸோ இந்த டெஸ்ட்டு லாஸ்ட்டுக்கு போய்ட்டு உங்களுடைய கீபோர்டில் வந்து பண்ணாக்க ஃபேஸ் இருக்கா அது வந்து பண்ணி கொடுக்கலாம். அல் அப்படி இல்லைனாக்கா ஸ்மால் ஆர்டர் வந்து பண்ண கேபிட்டலில் சேஞ்ச் பண்ணுறது இந்த மாதிரி எதாவது நீங்கள் சேஞ்ச் பண்ணாக்கா அது ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகும். ஓகே, சேஞ்ச் ஆகல மட்டும் இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நான் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ண த பீட் வாக்னு வந்து பண்ணக்கு கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் இதுதான் கொடுக்கணும் இல்லை, உங்களுக்கு பிடிச்சமா எது வேணாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். எக்ஸாம்பிள் வந்து பண்ணாக்க மிஸ் Rowdy இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சது எதோ வேணால் இந்த இடத்துல நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இந்த டெஸ்ட்டோட கலர் வந்து இப்போ நான் ஒயிட் அண்ட் ப்ளூ கலர் நான் என்னுடைய பிக்குக்கு ரிலேட்டடாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்கேன். நீங்களும் அது அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, ஏன்னா அப்போ தான் பார்க்குறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அது எப்படி உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதுக்கு அந்த டெஸ்டிங் கீழ் போயிட்டு சைடில் கலர் இருக்கா அது கீழ் போயிட்டு இந்த இடத்துல உங்களுக்கு என்ன கலர் இருக்குமோ அந்த கலர் வந்து பண்ணிங்க ஆட் பண்ணி விட்டுக்கும். ஓகே, ஸோ அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் நம்ம வந்து பண்ணாக்க பிக் இதை ஆட் பண்ண பாருங்கள். இதில் பிக் ஆட் பண்ணுறது ரொம்ப ரொம்பவே ஈஸி தான். ஸோ நான் சொல்கிற ஸ்டெப்பு மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும் போதும். ஓகே, ஸோ அதுக்கு வந்து இப்போ நான் அப்படியே நீங்கள் பேக் போய்க்குங்க. இப்போ கீழே ப்ளஸ்ஸும் கொட்டு ஒரு ஃபாரஸ்ட் ஃபைல ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொட்டு மீடியா கொட்டு நம்ம எடிட் பண்ண பிக்கை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ கீழே மோட்ஸ் இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் இருக்கிற தேர்ட் ஆப்ஷனில் போய்ட்டு உங்களோட பிக்கு ஊற்ற மாதிரி லைட்டாக இந்த மாதிரி நீங்கள் ஜூம் பண்ணி ஃபுல் ஸ்க்ரீன் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் இருக்கா அதுக்கு போய்ட்டு உங்களோட பிக்கு ஊற்ற அசன் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் ஆட் பண்ணி மேலே காலில் சூ பட்டன் இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இதில் கிரே ஃப்ரம் எஸ்மேஜ் பாருங்க, அதை கீழ் போயிட்டு கீழே சோ பண்ணிங்கனாக்கா ஸோ இந்த பிக் வந்து பண்ணாக்க ஃபோர் is five convert வரும். இதை வந்து பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க.
இதே சேம் மெத்தடில் நீங்கள் எடிட் பண்ணுற ஒவ்வொரு பிக்கும் வந்து பண்ணாக்க ஃபோர் ஃபைவ்ல நீங்கள் கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட் அப்படி நம்ம பேக் போய்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து பண்ணாக்க ஒரு ரெண்டு பிக்கு வந்து பண்ணாக்கா நம்ம பேஞ்சு வச்சா கன்வெர்ட் பண்ணோம். ஸோ எப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாமா? ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பேக் போய்க்கோங்க. ஸோ உங்கள்கிட்ட இருக்கிற ப்ரௌசர் நீங்கள் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் மேலே சர்ச்சில் வந்து பண்ணால் பேக்ரவுண்ட் ரிமூவ்னு கொடுத்துக்கும். இதில் வந்து பண்ண நிறைய வெப்சைட் வந்து நான் சஜஷன் பண்ணுறது என்ன பார்த்தீங்கன்னாக்கா கீழே அப்படியே நீங்கள் மூவ் பண்ணாக்க இந்த இடத்துல அடாப்ட்னு ஒரு வெப்சைட் வந்து அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓப்பன் பண்ணி மேலே வந்து பண்ணாக்க சைன்இன்னே இருக்கா, அதை கிளிக் பண்ணி உங்களுடைய இமெயில் கொடுத்து வந்து பண்ணிங்க ஃபஸ்ட்டு நீங்கள் சைன் அப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே அப்படி your photo இருக்கா அதை வந்து பண்ணுங்க கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த ப்ளஸ்ஸை நீங்கள் கிளிக் போயிட்டு இப்போ நீங்கள் எந்த பிக்கே பிஞ்சு மிச்சம் கன்வெர்ட் பண்ண நினைக்கிறீங்களோ ஜஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு ஒரு ஃபியூ செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். ஸோ அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து பேக்ரவுண்டு ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். இப்போ கீழே டவுன் இருக்கா அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பண்ணாக்க டவுன் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பண்ணுங்க பாருங்கள், இதே சேம் மெத்தடில் இன்னொரு பிக் வந்து பண்ணீங்க பேஞ்சு மிச்சம் கன்வெர்ட் பண்ணிவிட்டு அதே வந்து பண்ணிக்க டவுன் பண்ணிக்கோங்க. ஓகே சொல்லலாம். இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாமா? ஸோ நெக்ஸ்ட் நம்ம alight motion ஆப்பி ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இம்போர்ட் பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு டெஸ்ட் எதுவும் சேஞ்ச் பண்ண வேணாம், அப்படி நீங்கள் மூவ் பண்ணிக்கணும். ஸோ இந்த இடத்துல ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு க்ரீன் கலர் இருக்கா, அந்த லேயர் நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க, சைடில் கலஃபி இருக்கா அது கிளிக் போயிட்டு இப்போ இந்த சைடில் ஸ்டார் இருக்குன்னு இருக்கா அதை கிளிக் போயிட்டு இப்போ நீங்கள் எடிட் பண்ணி அந்த பிக்கை வந்து நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே காலை புதுசு பாருங்க, அது கிளிக் பண்ண மட்டும் போதும், கட்டை வந்து பண்ணக்கு இது ஆட் ஆயிடும். உங்களோட பிக்கு கொஞ்சம் சரி ஆட் ஆகலைனாக்கா அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மூட்ஸ் இருக்கா அதை கிளிக் போயிட்டு ஸோ இந்த சைடில் இருக்கிற தேர்ட் ஆப்ஷன் கிளிக் போயிட்டு உங்களோட பிக்கு தகுந்த சைஸ் வந்து பண்ணி நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம், இன்க்ரீஸ் பண்ணால் நீங்கள் பண்ணிக்கலாம். மூவ் பண்ணுறது மட்டும் உங்கள் விரலால் இந்த மாதிரி நீங்கள் மூவ் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கணும். ஓகே முடிஞ்சிச்சா? நெக்ஸ்ட் மூவ் பண்ணாக்கி இந்த இடத்துல ஆரஞ்சு கலருக்கு அந்த லேயரை கிளிக் பண்ணுறீங்க, இந்த கலஃபின்ற கொட்டு ஸ்டார் கிளிக் போயிட்டு ஸோ நீங்கள் எடிட் பண்ண ஒரு பிக்கை செலக்ட் போயிட்டு மேலே புஷ்ஷம் கொடுத்துக்கணும். ஓகே ஸோ தான் இதுவும் அதே மாதிரி தான். இந்த பிக்கு சரி ஆட் இல்லைனாக்கி கீழே மோட்ஸில் போயிட்டு இந்த தேர்ட் ஆப்ஷனில் போயிட்டு உங்களுக்கு பிக்கு தகுந்த மாதிரி சைஸ் நீங்கள் கம்மி பண்ணுறது இன்க்ரீஸ் பண்ணுறது பண்ணிக்கோங்க. மூவ் பண்ணுறது மட்டும் உங்கள் விரலால் இந்த மாதிரி நீங்கள் மூவ் பண்ணி கரெக்டாக ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே முடிஞ்சா? ஸோ இதே சேம் மெத்தட் அடுத்த ஒரு த்ரீயோ ஃபோரோ ஆரஞ்சு கலர் இருக்கா அதில் ஒன் பண்ண வந்து பண்ணக்க நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் மூவ் பண்ணிங்கனாக்கா நெக்ஸ்ட் ஒரு ஃபோரு கிரே கலர் இருக்கா, ஸோ இதுலேயும் இப்போ நம்ம ஃபஸ்ட்டில் பண்ண பாருங்கள், அதே சேம் மெத்தடில் ஒன் பண்ண நீங்கள் பிக் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே ஸோ நம்ம வந்து பண்ணாக்க ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து பண்ணாக்க உங்களுக்கு இப்படி தான் ஷோ ஆகும். ஸோ இதில் எப்படி பிக் ஆட் பண்ண நான் வந்து பண்ணாக்க சொல்கிறேன். ஸோ இந்த இடத்துலேருந்து கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் எனக்கு கீழே வந்து பண்ணாக்க ஒரு க்ரீன் கலர் இருக்கா அந்த லேயர் நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த கலெக்ஷனில் கூட்டு ஸ்டாரிங் கிளிக் போயிட்டு இப்போ நீங்கள் பேஞ்சு பேஜாக ரெண்டு பிக்கு கன்வெர்ட் பண்ணி வச்சிருக்கீங்களா, ஸோ அதோடைய ஃபுல் பிக் வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டு ஒரு பிக் வந்து இப்போ நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே பிடிச்சும் கொடுத்துக்கோங்க. ஓகே ஸோ நெக்ஸ்ட் இதுக்கு மேலே வந்து பண்ணாக்க ஒரு கிரே கலர் இருக்கா, சைடில் வந்து பண்ண கண்ணு மாதிரி பாருங்க, ஆஃப் பண்ணி ஆஃப்ல இருக்கும், ஜஸ்ட் நீங்கள் ஆன் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இப்போ அந்த கிரே கலர் நீங்கள் கிளிக் போயிட்டு சைடில் கலர்ஃப் இருக்கா அதை கிளிக் போயிட்டு இப்போ இந்த சைடில் ஸ்டார் கிளிக் போயிட்டு ஸோ இப்போ நீங்கள் ஃபுல் இமேஜ் நீங்கள் ஆட் பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் பேஞ்சு மிச்சம் கன்வெர்ட் பண்ணி வச்சிருக்கீங்களா, ஜஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே பர்சன் கொடுத்தா மட்டும் போதும், கரெக்டாக இது ஆட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ணால் அந்த பேஜ் மிச்சம் நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு டூபேட் லேயர் பாருங்கள், அதை வந்து பண்ணுங்க கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே இருக்கிற அந்த பேஜ் மிச்சம் நீங்கள் கிளிக் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு இது லாஸ்ட் ஒரு எஃபெக்ட் இருப்பாருங்க, அது ஜஸ்ட் வந்து பண்ணி ரிமூவ் பண்ணிக்கிட்டுங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ண உங்களுடைய பிக்கு கொஞ்சம் ஷேர் ஆட் இல்லைனாக்கா அது எப்படி ஃபிக்ஸ்ன்னு சொல்கிறேன். ஸோ அதுக்கு இந்த சைடில் கண்ணு மாதிரி இருக்கா, இது மூணுத்தையும் இந்த மாதிரி லாங் ப்ரெஸ் பண்ணி இங்கே செலக்ட் போயிட்டு மேலே குரூப் ஆப்ஷனில் ஃபஸ்ட் ஒரு பாக்ஸ் இருக்கா, அது கிளிக் பண்ண இது வந்து பண்ணாக்க ஒரு குரூப் ஆயிரும். இப்போ அந்த குரூப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மோட்ஸில் போயிட்டு சைடில் இருக்கிற தேர்ட் ஆப்ஷன் இல்லைன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி அசைன் பண்ணி கட்டை வந்து பண்ணி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. நீங்கள் ஆட் பண்ணோடனே அந்த குரூப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே த்ரீ பட்டனை கிளிக் போயிட்டு இதில் அன்குரூப் இருக்கா அதை கிளிக் பண்ணாக்கா போதும். ஜஸ்ட் வந்து பண்ணாக்க இது கரெக்டாக ஃபிக்ஸ் வரும். ஓகே, ஸோ அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் மூவ் பண்ணாக்க இந்த இடத்துல ஒரு ஒரு நிமிஷம் க்ரீன் கலர் இருக்கா, அதில் நீங்கள் கிளிக் போயிட்டு கலர்ஃபி கொடுத்துட்டாங்க கிளிக் போயிட்டு ஸோ இன்னொரு நீங்கள் பிஞ்சு மிச்சம் கனெக்ட் பண்ணி வச்சுருக்கீங்களா, ஸோ அதோடைய ஃபுல் இமேஜ் இந்த இடத்துல நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே பிடிச்சி கொடுத்துக்குங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்கா அதுக்கு மேலே ரெண்டு கிரே கலர் இருக்கா, அது ரெண்டுத்தையும் ஜஸ்ட் வந்து பண்ணிங்க ஆன் பண்ணிவிட்டேன். ஃபஸ்ட்டு அந்த கிரே கலரை கிளிக் பண்ணுறீங்க, கலர்ஃபில் கொடுத்து ஸ்டார் கிளிக் போயிட்டு ஸோ அதோடைய பிஎன்ஜி இமேஜை நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே பிடிச்சி கொடுத்துக்குங்க. ஓகே, ஸோ அதே சேம் மெத்தடில் மேலே இருக்கிறதுக்கும் நம்ம வந்து பதினாக்க பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, ஸோ இது வந்து பண்ணாக்க முடிஞ்சிடுச்சா. ஸோ இது வந்து பண்ணாக்க உங்களுக்கு எப்படி வேணாலும் இப்படி வச்சுக்கோங்க. இல்லை வந்து பண்ணாக்க அந்த சென்ட்ரல் வர பிக் வந்து பண்ண ஃப்ரண்ட்டில் வரனாக்கா அது எப்படின்னு உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ அதுக்கு கீழே இருக்க அந்த ஃபுல் இமேஜ் இருப்பாருங்க, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு டூப்ளிகேட்ல இருக்கா அது வந்து பண்ணிக்க கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே இருக்கிற அந்த ஃபுல் இமேஜை சைடில் லாங் ப்ரெஸ் பண்ணி அந்த ரெண்டு பேஜ் மியூசிக்கு மேலே கொண்டு போய் விட்டுக்குங்க. ஜஸ்ட் இப்போ அந்த அந்த இமேஜை நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த கலர்ஃபுல் கொடுத்து ஸ்டார்னு கிளிக் போயிட்டு ஸோ அந்த பேஜ் இமேஜை நம்ம செலக்ட் போயிட்டு மேலே ப்ரெஸ் கொடுத்துக்கலாம். இப்போ வந்து பண்ணாக்கா அது ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு ஷோ தான். ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஸோ அது வந்து பண்ணிங்க யூஸ் பண்ணிங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் உங்களோட பிக்கு கொஞ்சம் ஷேர் ஆகலைனாக்கா அது எப்படி ஃபிக்ஸ் பண்ண சொல்லிட்டா, ஸோ அதுக்கு ஜஸ்ட் இது நாளைக்கும் இந்த மாதிரி லாங் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே குரூப் ஆப்ஷனில் ஃபஸ்ட் பாக்ஸ் இருக்கா அதை கிளிக் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் அந்த குரூப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மோட் செல் போயிட்டு சைடில் இருக்கிற ஃபஸ்ட் தடவை யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி அசைன் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்கன்னாக்கா அந்த குரூப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே த்ரீ பட்டனை கிளிக் பண்ணிட்டு இதில் அன்குரூப் இருக்கா அதை கிளிக் பண்ணாலே போதும். இது வந்து பண்ணாக்க கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகும். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் புல்லு பார்த்தோன்னு உங்களுக்கு ஆட் ஆயிடுச்சா. ஸோ அவ்வளோதான் எஸ். நெக்ஸ்ட் நீங்கள் டேட்டா வந்து பண்ணாக்க யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ இந்த வீடியோவில் எதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணால் பார்க்கணுனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.